அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்து பூக்கள் பாருங்கள். ஐந்து வகையான ரோஸ் பூத்துருக்காங்க. எல்லா கலர்லேயும் நிறையா பூக்கள் கொடுத்துருக்காங்க. அப்படியே செம்பருத்தி பூக்களும் நிறையா கொடுத்துருக்காங்க. எல்லா பூக்களுமே நல்ல சைஸ் பெருசாக நல்ல வளர்ச்சியோடு நல்ல நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க நம்ம செடிகள். போகன்வில்லா பூக்கள் செடியில் பூக்கள் மட்டும்தான் இருக்குது, இலைகள் ரொம்ப குறைவாக இருக்குது. அவ்வளோ பூக்கள் பாருங்கள். அதே மாதிரி இந்த ரோஸ் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து அப்படியே பேப்பர் ரோஸ் மாதிரி இருக்குது. நான் லாஸ்ட் இயர் வச்சுருந்த ரோஸ் கூட இவ்வளோ அழகாக இல்லை. இந்த தடவை வாங்கின ரோஸ் செடிங்க எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலாக ஃபுல்லாக வந்துட்டாங்க. நம்ம கொடி ரோஸ் என்னென்ன உரங்கள் கொடுத்து இந்த ரோஸ் இப்படி வந்ததுன்றதை நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அடினியம் வெயிலும் மழையும் மாறி மாறி வரதால அடினியமும் பூத்துட்டே இருக்காங்க. ப்ளூமேரியாக பூத்துட்ருக்காங்க நிறைய கொத்து கொத்தாக. காஸ்மோஸ் நம்ம காய்கறி வளர்ச்சிக்கு இந்த செடி ரொம்ப முக்கியம். எப்போவுமே தோட்டத்தில் காய்கறி வளர்ச்சி வரும்பொழுது நமக்கு மஞ்சள் கலர் பூக்கள் இருக்கும்பொழுது வண்டுக்கள் நிறையா வரும். தேனீக்கள், வண்டுக்கள், பட்டாம்பூச்சின்னு சொல்லி. அதனால் நமக்கு மஞ்சள் கலரில் பூ வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நான் வச்சுருக்கேன், ஒரு மூணு நாலு இடத்துல வச்சுருக்கேன். அப்படியே செம்பருத்தி பூ, தேன் பூ பாருங்கள், ஒரு சென்ட்டு தான், அவ்வளோ பெரிய பூக்கள். எல்லாமே நிறைய பூக்கள் பூத்துருக்காங்க. பக்க கிளைகள் நிறையா வந்தாச்சு. ஒவ்வொரு செடியிலையும் பாருங்கள், ஒரு மாடி தோட்டத்தில் ஒரு க்ரோ பேக்கில் இவ்வளோ பெரிய செடி வளர்க்க முடியுமான்றது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயந்தாங்க. நான் வைக்கும்போது யோசித்து வச்சேன், என்னடா அரளிப்பூ செடியெல்லாம் வந்து நம்ம க்ரோ பேக்கில் மாடியில் வைக்கிறோமேன்னு. ஆனால் இல்லை, இந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதே மாதிரி க்ரோ பேக் வந்து எனக்கு யூடியூப் மூலிமா ஒரு சகோதரியும் ஒரு மகளும் கிடச்சிருக்காங்க. சகோதரி அனுப்பிச்சது தான் அந்த பூக்கள், மகள் ஐஸ்வர்யா அனுப்பிச்சது இந்த க்ரோ பேக். ஒம்பது பேக் வாங்கி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. எதிர்பார்க்காம எனக்கு ஒரு இரண்டு சகோதரியும் பூ அனுப்புனதும் க்ரோ பேக் அனுப்பிச்சதும் அவங்க முருகேஸ்வரி. ரொம்ப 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 சந்தோஷம். ஐஸ்வர்யா நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய ஃபஸ்ட்டு எனக்கு கிடைச்ச பரிசுன்னு சொல்லலாம் இது.
என்னுடைய மகள் ஐஸ்வர்யாவுக்கு இந்த பூக்களை நான் கொடுக்குற மாதிரி நினச்சிக்கோங்க. என்னால் நேரடியாக எதுவுமே கொடுக்க முடியல, இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப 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 சந்தோஷம். ஹஸ்பண்ட்க்கும் சொல்லிவிடுங்க, அம்மாவுக்கும் சொல்லிவிடுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி. அதுலேயும் நம்ம மாடி தோட்டம் வளர்க்குறவங்களுக்கு க்ரோ பேக் கொடுக்கும்போது அதனுடைய சந்தோஷம் எவ்வளோ இருக்கும்னு அந்த தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப சந்தோஷம். அப்படியே முருகேஸ்வரி, நீங்கள் காலையில் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க, நானும் தோழி தான்ட்டு. சகோதரியாகவும் தோழியாகவும் நம்ம எப்போவுமே நம்முடைய நட்பை தொடரலாம். Thank you. நீங்கள் ஆறுதலாக சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப மனசில் சந்தோஷமாக இருந்தது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.